நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மகேந்திரா டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். வண்டி மஹேந்திராவில் B275 model வண்டிங்க. 1999 மாடல் வண்டி. ஓனர் 2 ஓனருங்க. ஓன் யூஸுக்கு பயன்படுத்தி இருக்காங்க. வண்டி கூடவே 9 கொத்து கலப்பை கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. கூடவே ரொட்டவேட்டர் கொடுத்துட்றாங்க. 36 கத்தி கிரீன்ஃபீல்டு கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் கொடுத்துட்றாங்க. செட்டாக இருக்கும் இடம் Coimbatore மாவட்டத்தில் இருக்குங்க. Coimbatore இல் தாங்க இருக்குது. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹிந்திரால B275 model வண்டி, 36 கத்தி ரொட்டவேட்டர், 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.